தங்கவயலில் இன்றைய செய்தி.
ஒரு வாரத்துக்கு முன்னே நான் அன்பரசன் மைன்ஸ் பத்தி தெளிவா பேசணும். எது பேசணும்? வில்லேஜ் காமசாந்திர வில்லேஜில் கிட்டத்தட்ட 3000 ஏக்கரா காணவில்லைன்னு சொன்னோம். உண்மை. அது ஆல்ரெடி ஏசி கிட்ட ஏசி மேலே கேஸ் ஆகிக்குது, ஆர்டிஐ போட்டுக்கிறோம். எல்லாமே நான் அன்பரசன் சேர்ந்து ஜென்டியா ஆர்டிஐ போட்டுக்கிறோம். ஒன்று அது ஒரு மேட்ரு வச்சுக்கோ. நெக்ஸ்ட் மேட்ரு ராபர்ட்சன் பட் ஓப்ளி சர்வே நம்பரு கிட்டத்தட்ட 7லேருந்து வாங்க, 7 3 இந்த சைடு 7 3 37 இந்த சைடு கிட்டத்தட்ட 2000 ஏக்கரா இருக்குது. நம்ம தாசில்தாருக்கு வந்து ஆல்ரெடி நான் இதே மேட்ரு 17 பானியை வந்து மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸுக்கு அனுப்பிச்சு நான் இதை வந்து சர்வே போட வச்சு ஸ்டார்டிங்லேயே சர்வே போட வச்சேன். சர்வே போட வச்சு எது துரஸ்தி ஆகுது கேன்சல் பண்ணி வச்சேன். அப்போ அக்ரம் பாஷா டிசி இருக்க சொல்ல பண்ண வச்சேன். இப்போ ரவி சார் வந்த சொல்ல நான் போல. இதே நாகவணி மேடம் தாசில்தார் சொல்ல வந்து பண்ணாங்க. பானி உக்கார பானிலேருந்து கட் ஆகல. எங்களுது என்னன்னா இன்னும் இதே மாதிரி போயின்னு ஒரே பேச்சு மட்டும் பார். இன்னைக்கும் சொல்றேன், நாங்க பேச்சு மட்டும் இல்லை, செயல்பாட்டுல ரொம்ப ஜாஸ்தியா போயின்னு இருக்கு. ஏன் போயின்னு இருக்குதுன்னா இதே சிக்கிரிகுண்டால இப்போ லாஸ்ட் ஆடிட்டு வந்து நான் minister of mines finance minister நான் தான் போட்டவன். அதுல வசீம் கிராமரு சசிரஞ்சன் சத்தாச்சு. வசீம் வந்து மட்டு மண்ணு கிட்டத்தட்ட ராம்கிரியில சிக்கிரி ராம்கிரியில வித்து சாப்பிட்டுங்க. ஆனா இந்த சிஎஸ்ஓ 3 விசிட் போய்க்கிறான். அதுல சிஎஸ்ஓ ராம்கிரிக்கு 3 விசிட் போய்க்கிறான். சிஎஸ்ஓ உடைய வேலை அந்த மைன்ஸுடைய பொருளை காப்பாற்றணும். இது மட்டும் காப்பாத்தல. ஆச்சா நாங்க நான்றனா நீ ராம்கிரியில வித்து துண்டு பாரு. அன்னைக்கு அதே மினிஸ்டர் இது பைனான்ஸ் மினிஸ்டர் என்கொயரி பண்ணி ஒன்னு விக்கெட் போச்சு. நெக்ஸ்ட் வந்து வசீம்ங்கிறாரு. வசீம் தான் மெயின் பாஸ். வசீம் மூலியமாவோ சிஎஸ்ஓக்கு ஆல்ரெடி இப்ப லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணிக்கிறோம். லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம். ஷார்ட்லி அந்த லெட்டர் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் லெட்டர் வரும். இந்த மைனிங் மேட்டர் என்ன சொன்னோம் நாங்க என்ன இன்னைக்கு கூட சொல்றோம், டேய் மைனிங் வீட்டுல டிஸ்டர்ப் பண்ணாதன்றோம். நீ என்ன பண்ற, அங்க 3 செட்டு 4 செட்டு பர்மிஷன் இருக்குதுன்ற நீ ஓகே பர்மிஷன் இருக்குதா பாத்துக்கலாம். பின்னால எஸ்சி பிளாக்ல போயிட்டு ஒரு வீட்டை அடிக்கிற, இன்னொருத்தர் டாய்லெட் கட்டினா அந்த வீட்டுக்கு செக்யூரிட்டி போடுற. டே சைனாட் மண்ணில் இருக்கிற செக்யூரிட்டி ஆளுங்க எத்தனை போயிட்டு வில்லேஜ் ஃபுல்லா நீ ரைடு பண்ணலாம் இல்லையா? போல உனக்கு கெப்பாசிட்டிக்கு தான் உனக்கு சிஎஸ்ஓக்கு கெப்பாசிட்டி இல்லை உனக்கு. ஏன் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ல வரோன்னா, நீங்க இங்கே பேசிட்டு போயிடுறாங்கல்ல. உன் மேல கிட்டத்தட்ட 13 லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம். 1 2 இல்லை 13 லெட்ரு, 13 லெட்ரு. இன்னொன்று ஓஎஸ்டி லப்பர் ஸ்டாம்ப் பண்ணி உட்காந்துக்கிற கிட்டத்தட்ட 3 லெட்ரு வந்து Minister of mines Kishan Reddy sir letter வர வச்சேன். உன் சேம்பர்ல லெட்டர் இருக்குது, நீ அந்த டஸ்ட்பின்ல போடுற மாதிரி பாக்கெட்டை மடிச்சு போட்டு இந்த விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல சொல்லிக்கிறேன், சார் நீங்க அமிச்ச லெட்டர்ல என்கொயரி பண்ணு சில ஆட்களை எடுக்கணும்ட்டு நீங்க லெட்டர் அனுப்பிச்சுக்கிறீங்க. இதே ஓஎஸ்டி வந்து லப்பர் ஸ்டாம்ப் மாதிரி எல்லாருக்கும் இந்த சிஎஸ்ஓக்கு சப்போர்ட் பண்ணு, உள்ள அபிலாஷுக்கு சப்போர்ட் பண்ணு, நாயருக்கு சப்போர்ட் பண்ணு, இப்படியே மெயின்டைன் பண்ணுகிறாருன்னா ஓஎஸ்டி என்னத்துக்கு அமிச்சுக்கோ. இன்னொன்னு டிஸ்பிளே போன் நம்பரு, இது மட்டும் பாருங்க. District collector, honourable district collector phone display பண்றாரு. DC IAS officer, honourable KGF IPS officer phone display பண்றாரு. ஐபிஎஸ் ஐஏஎஸ் ரெண்டு பெரிய உத்தியோகத்துல இருக்கிறவங்களே போன் டிஸ்பிளே பண்றாங்க, பப்ளிக் தெரிவிக்கிறாங்க. நீங்க ஒண்ணுமே இல்லாத ஆளுங்க. நீங்க மைன்ஸ்ல 4 பேர் இருக்கிற, நான் ஒரு 5 பேர் மைன்ஸ் நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு வருஷத்துக்கு 5 கோடி சாப்பிட்டுக்கிறீங்க. இது வேலை கேட்டா இப்படி கேட்கறாங்க அப்படி கேட்கறாங்க. ஒண்ணு நாங்க கேட்காம லீகலா தான் போயின்னுக்கிறோம். ஒரு வார்த்தை சின்ன இல்லீகலா வரமாட்டோம். எனக்கு என்ன ராபர்ட்சன்பட்டில இருக்கிற லேண்ட் 2000 ஏக்கரா மேல இருக்கிறது கண்டுபிடி. ஒண்ணு சிம்பிளா சொல்றேன், சர்வே நம்பர் 7 400 ஏக்கரா, சர்வே நம்பர் 3 எஸ்டி ஏக்கரா, நீயே போய் செக் பண்ணு. சர்வே நம்பர் 37 ஒண்ணு ஒன்னா போ, காமச்சந்திர வில்லேஜிங் ஒண்ணு ஒன்னா போ, எல்லாம் கூறு போட்டு வித்துருக்கிறான், துரஸ்தி பண்ணிட்டுக்கிறான். என்னடா பண்ணுகிற மைனிங் ஏரியால நீ ஒரு சிஎஸ் வேணா பண்ணுகிற நீ. அது விட்டு இங்க ஒரு புரோக்கர் ஒருத்தனை வச்சுக்கிற ஸ்கூட்டி குத்துட்டு அந்த எலக்ட்ரிக் வண்டி குத்துட்டு வேகமா போறான், காசு வசூல் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துறான். ஆறாமுகிற நீ எவ்வளோ நாள் ஆறாமுகிறியோ உனக்கு லோக்பால் ரேட் ஆகும், இல்லை நான் லோகாயுக்தா ரேட் ஆகும். இது மட்டும் மனசில் வச்சுக்கோ, இது நிச்சயமா நடக்கும். 100% சாத்தியமா நாங்கள் நிரூபிச்சு காமிக்குவோம். நீ வந்து ஷார்ட்லி இந்த மைனிங் ஏரியால டிஸ்டர்ப் பண்றதை விட்டு, நாங்க என்ன சொல்றோம்னா மைனிங் ஏரியா நாங்க 4 தலைமுறைக்கு வாழ்ந்துருக்கிறோம். திருப்ப திரும்ப நாங்கள் ஸ்டேட்மெண்ட் நோட்டி கொடுக்க மாட்டோம். உங்களுடைய அப்ரோச் பார்த்துன்னு நெக்ஸ்ட் வேற மாதிரி ப்ரொட்டஸ்ட் பண்றதா, எஸ்பி ஆபீஸ் லெட்டர் கொடுத்துடணும், டைரக்டர் எஸ்பி சார்கிட்ட ஒன்று கூப்பிடுறதா, டிசி கிட்ட லெட்டர் கொடுத்து டிசிக்கு டைரக்டர் ஒன்று சேம்பர்ல கூப்பிடுறதா, அங்க உக்காந்து தான் உங்ககிட்ட என்கரேஜ் பண்றது. நெக்ஸ்ட் இதுக்கு மேல போயிட்டு பண்ற உங்ககிட்ட நாங்க லைவ் பண்றது. நெக்ஸ்ட் வந்து ஒரு 500 பேர் சேர்த்துக்கின்னு டிசி ஆபீஸ் போறோம், இல்லை எஸ்பி ஆபீஸ் போறோம். இந்த சிஎஸ்ஓ கூப்பிடுங்க, இவ்வளவு ஊரையெல்லாம் இருக்குது, இத்தனை ஆயிரம் ஏக்கராங்க குச்சி வச்சுங்க, அதெல்லாம் பார்க்கறதுக்காக சின்ன சின்ன மைனிங் வீட்டை கட்டினா வந்து நாங்கள் காலகாலமாக மைனிங் வீட்டில் வாழ்ந்திருந்தா எங்க வீட்டுக்கு இந்த இடிக்கிறதுக்கு வராம இது எந்த விதத்துல நியாயம்? ராம்கிரியில் இவனுக்கு போயிட்டு செட்டிங் பண்ணி சார் மட்டு மண்ணு போலீஸ் டிபார்ட்மெண்ட் கவனத்துக்கு நான் சொல்றேன். காரணமே ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்கொயரி போட்டாங்க. ராம்கிரியில மட்டு மண்ணு கண்ணுக்குள்ள வராத மட்டு மண்ணுகளை வித்தானுங்க இவனுங்க லோடு லோடா லோடு லோடா வித்துது. இப்ப வசீம்ங்கிறான். வசீம் நாங்க வந்து நான் என்ன சொல்லிக்கிறேன் மேடம், அவரு செத்தாச்சு.
என்கொயரி பண்றது வசீம் மேல பண்ணுங்க. வசீம் தான் ஃபைனான்ஸ். வசீம் கூட சிஎஸ்ஓ 4 ட்ரிப் போய்க்கிறார். அப்படி 4 ட்ரிப் ராமகிரி விசிட் பண்ணிக்கிறாரு. இந்த சிஎஸ்ஓ கூட என்கொயரி பண்ணுங்கன்னு தான் ஃபைனான்ஸுக்கு போட்டுக்கிறோமே தவிர ஷார்ட்லி வராங்க. ஆல்ரெடி லெட்டர் த்ரூ பண்ணி ஒன்று லெட்டர் காப்பி ஒன்று கூட உனக்கு வாட்ஸ்அப்ல இதில் போடுறேன், லைவ் ஃபேஸ்புக்கில் போடுறேன். அந்த மாதிரி இது நடக்கும். நாங்கள் 2 பேரும் ஜென்டியாக தான் பண்றோம். 1000 பேர் 1000 பேசலாம். நாங்கள் 2 பேரும் சகோதரனுங்க. நான் வேற ரூட்ல இருக்கலாம், அவர் வேற ரூட்ல இருக்கலாம். இதுதான் உண்மை. அதனால வந்து என் சகோதரன் என் சகோதரன் ஒரு வார்த்தை பேசுவோம்.
அவர் ஹியூமன் ரைட்ஸ், நான் தலித் சங்கம்.
அப்போ
முகமது வசீம் பாபு சொன்னாரு, முகமது வசீம் அவர் மேல வந்து டெல்லி லெட்டர் பண்ணி செக்ஷன் ஆபீசர் காமிச்சுருக்கிறோம். இவர் சொன்னதெல்லாம் டைப் பண்ண வந்தேன், நான் காமிச்சிருக்கிறேன். ஃபைனான்ஸ்ல மிகப்பெரிய மோசடியா நீங்க சொன்ன பவன்ல எது கத்தாலும் கோல்மால். வாட்டர் பாட்டில் 10 ரூபாவா, அது ஒரு 100 ரூபாய் கட்டுறது. ஒரு பண்டல் பேப்பர் வாங்குறதா 500 பண்டல் ஸ்டேஷனரி பேப்பர் வாங்கன்னு காட்டுறது. இந்த மாதிரி நூதன முறையில பண்ணுகிறார் வசீம்.
மண்ணு மண்ணு
யாரு அது கோல்டு மண்ணதாலும் பாபு சொன்னாரு. அது மாதிரி 5 வருஷமா ஃபைனான்ஸ்னா நீங்க டெல்லியில வர ஃபண்டினாவது, ரெண்டல் கட்டுற ஃபண்டினாவது, ரெண்டல் கட்டுற ஃபண்டினாவது கரெக்டா போதும் அக்கௌண்ட்டுக்கு, அதை பார்க்கணும். மொபைல் நம்பர் போடு, பப்ளிக் வந்து கிரீவன்சஸ் கேளு, லேபர்ஸ் காலனியில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு விசாரிக்கணும். உன் பிரச்சனை நான் சிஎஸ்ஐ கேட்டோம், ஓஎஸ்டி கேட்டோம், சொல்றாங்க நல்லதுதான் பண்ணு. வைலேஷன் ரூல்ஸ் வைலேஷன் ஆகுற மாதிரி இருந்தா பண்ணாத நீ. அதனால வந்து ஓஎஸ்டிக்கோ சிஎஸ்ஓ நாங்க சொல்றது, கொஞ்ச நாளைக்கு மைனிங் லைன் உள்ள வர்றது நிக்கை சரௌண்டிங் போ.
ஏன் நம்ம
சரௌண்டிங் நாங்க வாயினாவா கத்துக்கிறோம். நானும் பாப்பா 3000 ஏக்கர் லேண்டு ஊர்க்கார கூட பார்த்து கூட கேட்பாரு, உன்னை கட்ட விட மாட்டான் வீடு, நீ என்ன பண்ற வெளியே நிக்கிற, இச்சாண்டு நின்னுக்கிற. 18 கவுன்சிலர் ஒன்னா சேரணும், மைனிங் ஏரியா கவுன்சிலர் ஒன்னா சேரணும், நானும் வரேன் பாபு வரேன், எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு மீட்டிங் பண்ணலாம். மீட்டிங் பண்ணி ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி ஒரு எம்ப்ளாய்க்கு லேண்ட் கொடுக்கணும்.
ஆமா,
குத்தியா லேண்ட் நீ ஹைகோர்ட் ஆர்டர் பண்ணி எஸ்டிபிபி எம்ப்ளாய்க்கு லேண்ட் கொடுக்கணும் குத்தியா? நான் சொல்றேன் எஸ்டிபி நீ லேண்ட் அவன் கொடுக்க மாட்டான், மயில மயில இறக்கு பண்ண போடாது, நீ போய் 2 ஏக்கர் காம்பவுண்ட் போடு, 2 ஏக்கர் காம்பவுண்ட் போடு, எஸ்டிபிபி எம்ப்ளாய்க்கு நான் வர சப்போர்ட் பண்ற பாபுக்கிறாரு. ஹைகோர்ட் ஆர்டர் வரும், அவன் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணா நம்மளும் போலாம் போலீஸ் கிட்ட. சார் சமயம் ஹைகோர்ட் ஆர்டர் ஆகிக்குது, நாங்க அந்த பிரகாரம் நாங்க காம்பவுண்ட் போடுவோம், இவன் கொடுக்குற மாதிரி நாங்க போட்டுக்கிறோம். எந்த ஆர்டருமே இல்ல. BGML எம்ப்ளாயி இல்ல, லேண்ட் லார்டுங்க 5 லட்சம் 4 லட்சம் காசை கொடுத்து ரெவன்யூ லேண்ட் பண்ணின்னு திருஷ்டி ஆகிக்கிட்டு பண்ணிக்கின்னு சொல்லிட்டு சாகோலின்றான், பானின்றான், பட்டான்றான். என்ன பானின்னு எனக்கு தெரியல.
எப்படி
எனக்கு மசாலா போடுற ஒரு பானி தான் தெரியும், மசாலா பூரி போற பானி தான் எனக்கு தெரியும்.
ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்
பானி பானினா தண்ணி. அப்புறம் தான் தெரியுது. ஏன்னா நம்ம எங்க அப்பா தாத்தாங்க லேண்டு சேர்த்து வைக்க பானியில் சென்டர் ஆகிது பானி. நான் நினைச்சேன்னா அது ஏன் பானி தேவதண்ட இந்தியில சொல்றேன் அந்த பானி நினைச்சேன். அப்புறம் பார்த்தா ஏதோ பேப்பர்ல பானி வா, இதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும். ஓ ஓசுர பாரு, இன்ஜினியர் பாரு தான் நம்மளை வளர்த்து விட்டாங்க. அதனால பானி பட்டா சாகுலியில் என்ட்ரு ஆயிடுச்சு. லேண்ட் லாண்டுங்கெல்லாம் 3000 ஏக்கர் சேர்த்துனாருங்க. நம்ம எம்ப்ளாயிங்களுக்கு லேண்ட் இல்லாத, அதனால இப்பவே BGML வந்து ஹைகோர்ட் ஆர்டர் அமுல்படுத்தி எல்லாருக்கும் லேண்டு கொடுக்கணும்.
டிசி ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் IAS ஆஃபீஸரை மொபைல் வந்து எல்லாருக்கும் நம்பர் கொடுக்குறாரு. ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், கேஜிஎஃப்ல superintendent of police IPS officer, powerful officer, இவரே டிஸ்பிளே பண்றாரு.
நாலே பேர் ஆபீஸ் மைன்ஸ் ரன் பண்ணுகிறாங்க. ஒரே நாலே பேர் தான். 250 பேருக்கு சேலரி வாங்கிக்கின்னு கிட்டத்தட்ட 220 பேருக்கானா ஒரு ஆளுக்கு 16,000 ரூபாய் கொடுத்துருக்குறான். அவனுக்கு ஸ்டேட் ஆக்ட்னா வருது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்ட் வருது, எதுல எவ்வளோ வருதுன்னு தெரியாது.
சம்பளம் வர 30 நாள் கொடுக்க 28 நாள் கொடுத்து.
ஆச்சா, இந்த மாதிரி 26 நாள் தான் சம்பளம் கொடுத்துருக்கிறது. 26 நாள் சம்பளம் கொடுத்து 16,000 ரூபாய் ஒரு செக்யூரிட்டி கார்டுக்கு எவ்வளோ 16,000 கொடுத்துருக்கான். கேட்டா 1,500 ரூபாய் பிஎஃப் கட் பண்றான். மீதி அவனுக்கு வர்றது 21,000 ரூபாய். அது என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஓகே, இதெல்லாம் தான் நாங்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கிட்ட போட்டுக்கிறோம். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்டிப்பா இது பண்ணுவாங்க. எங்களுக்கு என்ன புதுசா வந்த ஓஎஸ்டி ஒரு நல்ல படிச்சாலு எஜுகேட்டட் நினைச்சா இந்த சசி இந்த இவங்க கூட சேர்ந்து அமித் மிஸ்ரா கூட சேர்ந்துக்கின்னு எல்லாம் குட் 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 குட்டுன்னு நான் எந்த விதத்தில் நான் என் குட்டுன்றது? நீ வந்துக்கிற உனக்கு கிட்டத்தட்ட மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல கிஷன் ரெட்டி உனக்கு 2 லெட்டர் அனுப்பிச்சுக்கிறார். உன் சாம்பர்ல வச்சுக்கின்னு நீ பிரிச்சு பார்க்காத உக்காந்துக்கிறல்ல, வெயிட் பண்ணி பாரு, அதுக்கு என்ன ஆன்சர் வரப்போகுது உனக்கு. இதெல்லாம் நடக்கும். நீ கண்டிப்பா நான் மைனிங் லேண்டுங்கெல்லாம் நீ வந்து நீ பிடிக்கலன்னா உன் மேல தக்க மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல ஆக்ஷன் எடுக்கப்படும். ஜெய் ஹிந்த், ஜெய் கர்நாடகா.